அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆதிகால பரிகாரத்தை மக்களுக்கு ஒரு பெரிய பயனுள்ள தகவலாக இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இன்றைய பதிவில் எல்லாருமே எதிர்பார்த்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு விஷயம், மூணு தலைமுறை ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டா அந்த வீட்டை இடித்து கட்டணும், இல்லாட்டி அதை மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறது அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை சொல்லுவாங்க. தாத்தா வாழ்ந்த பூமி, அதுக்கடுத்து மகன் வாழ்ந்தார், அப்புறம் பேர வாழ்ந்தார். இந்த மூணு தலைமுறைக்குள்ள எத்தனையோ ஒரு பிரச்சனைகளை எல்லாம் கடந்து அந்த பூமியை வச்சுட்டே இருப்பாங்க. நாலாவது தலைமுறையும் அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எதுவுமே நாங்கள் நல்லது நடக்கலையே அப்படிங்கிற கவலை உங்களுக்குள்ளேயும் கொஞ்சம் இருக்கும். நாலு தலைமுறையாகி இதே வீடு இப்படியே தான் இருக்குதுங்க, இதை கொஞ்சம் கூட என்னால் மாற்றி அமைக்கவே முடியல அப்படின்னு ஜாதகத்தில் நிறையா பேர் ராசி கட்டத்தை பார்த்து, கிரகத்தை பார்த்து, நட்சத்திரத்தை பார்த்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே நம்ம இருப்போம். ஆனால் மூணு தலைமுறையானால் நிச்சயமாக அந்த இடத்த மாற்றி அமைக்கிறத நல்லது. இல்லை நீங்கள் அந்த இடத்த கொடுத்துட்டும் கூட நீங்கள் வேறு இடத்துல போய் நீங்கள் அந்த சொத்துக்கு பதிலாக இன்னொரு சொத்தை உருவாக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது அந்த இடத்துல நிறையா நெகட்டிவானது மூணு தலைமுறை ஆனாலே நெகட்டிவ் எனர்ஜி நிறையா இருக்கும். அந்த நெகட்டிவ்னா என்ன? ஒரு கெட்ட தீய சக்திகள் எல்லாம் மூணு தலைமுறையான அந்த மண்ணில் நிறைய பிறப்பு இறப்புகள் நிறைய நடந்து எல்லாம் அந்த வீட்டில் வாழ்ந்திருப்பாங்க. இப்போ மூணு தலைமுறைக்கு முதல்ல எத்தனை வருஷம்னு எல்லாத்துக்கும் தெரியணுமில்ல. அப்போ இந்த மூணு தலைமுறை ஒருத்தர் வாழ்ந்தா எத்தனை வருஷத்தினால இந்த இடத்த நீங்கள் மாற்ற போகிறீங்கன்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு ராசியில் ஒரு முப்பது பாகை முப்பது டிகிரி இருக்குது. அப்போது ஒரு மேச ராசியில் முப்பது டிகிரினா ரிஷபத்தில் அறுபது டிகிரி இருக்கும். அப்போது மிதுனத்தில் தொண்ணூறு டிகிரி இருக்கும். கடக ராசியில் வரும்போது நூற்றி இருபது டிகிரி இருக்கும். அப்போது ஒரு ஒரு ராசியிலையும் முப்பது டிகிரினா கடக வரைக்கும் நூற்றி இருபது டிகிரி ஆச்சு. அப்போ சிம்மம் எடுத்துட்டிங்கன்னா அப்போது நூற்றி இருபதுக்கு அப்புறம் முப்பது டிகிரி சேர்த்தும் போது நூற்றி ஐம்பது டிகிரி ஆயிரும். அதுக்கடுத்து கன்னியில் நூற்றி எண்பது டிகிரி வரும். துலா ராசியில் வரும்போது அதாவது நூற்றி எண்பதுக்கு அப்புறம் முப்பது டிகிரி சேர்த்துனீங்கன்னா இரநூத்தி பத்து டிகிரி துலா ராசியில் இருக்கும். அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசியில் பார்த்தா இரநூத்தி நாற்பது டிகிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது தனுசு ராசியில் பார்த்தா இரநூத்தி எழுபது டிகிரி இருக்கும்.
அதே போல் மகர ராசியில் பார்த்தா முந்நூறு டிகிரி இருக்கும். அப்போது அதுக்கு அடுத்தது கும்பராசியில் பார்த்தா முந்நூற்றி முப்பது டிகிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது கும்பராசி விட்டு மீன ராசியில் பார்த்தா முந்நூற்றி அறுபது டிகிரி வந்துடும். இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி தான் முந்நூற்றி அறுபது நாளுன்னு சொன்னாங்க. காலப்போக்கில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு மனிதர் வாழ்கிறோம். அப்போது இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு வருஷத்தை தான் மூணு தலைமுறைக்கு அந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, மேசத்துலேருந்து கடக வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேசம் முப்பது, ரிஷபம் அறுபது, மிதுனம் தொண்ணூறு, கடகம் நூற்றி இருபது. அப்போ ஒரு மனிதருக்கு ஒரு ஆயுள் வந்து நூற்றி இருபது வருஷம். அப்போ தாத்தான்னு ஒருத்தர் இருந்திருந்தா அவர் பூர்ணமாக வாழ்ந்திருந்தாருன்னா அவர் நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தாச்சு. அதுக்கு அடுத்தது அவர் பெத்த மக்கமார்கள் அவங்க ஒரு நூற்றி இருபது வருஷம் வந்தால் கடக ராசியிலிருந்து நூற்றி இருபதுக்கு அப்புறம் சிம்மம் வந்து அங்கிருந்து எடுத்தீங்கன்னா சிம்மம் முப்பது, அதுக்கு அடுத்தது கன்னி அறுபது, அதுக்கடுத்தது துலாம் தொண்ணூறு, விருச்சிகை வரும்போது நூற்றி இருபது. அப்போ கடகத்தில் நூற்றி இருபது வருஷம் ஒரு தலைமுறை வாழ்ந்து முடிச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்தது கடகத்துலேருந்து விருச்சிகை வரைக்கும் நூற்றி இருபது வருஷம். அப்போது நூற்றி இருபது நூற்றி இருபது இரநூத்தி நாற்பது வருஷம் ரெண்டு தலைமுறை வாழ்ந்தாச்சு. அடுத்தது மூணாவது தலைமுறைக்கு போகலாம். விருச்சிகை முடிஞ்சு தனுசு ராசியில் முப்பது டிகிரியும், அதுக்கு அடுத்தது மகர ராசியில் முப்பது முப்பது அறுபது டிகிரியும், கும்பராசியில் அறுபது முப்பது தொண்ணூறு டிகிரியும், அந்த கும்பராசியை விட்டு மீன ராசியில் முப்பது டிகிரியும், மொத்தம் அதில் பார்த்தா நூற்றி இருபது வருஷம். அப்போது மூணாவது தலைமுறைக்கு நூற்றி இருபது வருஷம். அப்போ மூணு நூற்றி இருபது முந்நூற்றி அறுபது டிகிரி வந்தால் கட்டத்திலேயே இடமில்லை, அப்புறம் கட்டடத்தை மாற்றித்தானே ஆகணும். அதனால தான் அந்த காலத்திலேயே முப்பது வருஷமும் மூணு தலைமுறை வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த வீட்டை கட்டடத்தை விட்டே மாற்றிருங்க அப்படிங்கிறக்காக ஆதி காலத்தில் முன்னோர்கள் மூணு தலைமுறை வாழ்ந்த வீட்டை இடத்த மாற்றுங்கன்னு ஆதி காலத்தில் ரகசியமாக சொல்லி வச்சதே இதுதான். இப்போ உங்களுக்கு தெளிவாக இருந்திருக்கும். அப்போ நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறது எத்தனாவது தலைமுறைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதெல்லாம் தான் ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியம். நம்ம ஜாதகத்தில் என்ன திசை நடக்குது, இந்த புத்தி நடக்குது. சுக்கிரன் திசைன்னு எனக்கு யோகம்ங்க, ஏன் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குது? குரு திசை எனக்கு யோகம்னு ஜோசியம் சொல்லியிருக்காங்க, ஏன் எனக்கு நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னா, முதல்ல உங்களுடைய இருப்பிடம், உங்கள் முன்னோர்கள் வாழ்ந்த இருப்பிடம் எத்தனாவது தலைமுறை, எத்தனாவது ஜென்ரேஷன், இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜாதக ரீதியாக வழிநடத்தி வாழ முடியும். அப்போது அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், மூணு தலைமுறையானால் அந்த காலத்தில் என்னென்னமோ பூஜை பண்ணி எத்தனையோ கோவிலில் கட்டி வாழ்ந்து அந்த வீட்டில் தான் பேரு புகழை சம்பாரிச்சிருப்பாங்க. பிறப்பும் இறப்பும் அதில் தான் இருந்திருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நான் அந்த வீட்டை விட்டு மாற்ற மாட்டேங்க, இது எங்கள் தாத்தா வாழ்ந்த வீடுன்னு உங்களுக்கு ஒரு சென்டிமீட்டர் இருந்துச்சுன்னா அந்த இடத்த தரமட்டம் பண்ணிவிட்டு பூமி பூஜை போட்டு ஒரு கோவில் இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலில் சாமி கோயில் இருக்கக்கூடிய தீர்த்தம் திண்ணூரெல்லாம் அந்த அஸ்திவாரத்தில் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கட்டடம் எழுப்பி உங்கள் முன்னோர்களுடைய ஞாபகார்த்தமாக பூஜை பண்ணி அதுக்கப்புறம் பூமி பூஜை போட்டு பூமிக்கே பூமி பூஜை போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்ச மாதிரி வீடு கட்டி அதுக்கு ஒரு கணபதி ஹோமம் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த பாரம்பரிய பூர்வீ சொத்தை மறுபடியும் புதுப்பிச்சு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அந்த தோஷமெல்லாம் நீங்கி மறுபடியும் புது தலைமுறையாக இருப்பீங்க. ஒரு புதிய தலைமுறை உருவாகணும் அப்படின்னா இப்படி நீங்கள் வீட்டை அழித்து மாற்றி கட்டணும். அதுக்குத்தான் முந்நூற்றி அறுபது வருஷம் எந்த வீட்டில் ஒரு மனிதர்கள் வாழ்கிறாங்களோ அவங்க முந்நூற்றி அறுபது வருஷம் வாழ்ந்து முடித்த வீட்டில் நம்ம மறுபடியும் போய் புதுசாக ஆல்ட்ரு பண்ணி நம்ம இருக்கிறதுங்கிறது இதனால தான் உடல் ரீதியாக நம்மளுக்கு பிரச்சனை, மன ரீதியாக நம்மளுக்கு பிரச்சனை, தொழில் ரீதியாக நம்மளுக்கு பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கு இதுதான் காரணம். அப்போ ஒரு ஜாதகத்தை நீங்கள் சுத்தப்படுத்துகிற மாதிரி உங்கள் வீட்டையும் நீங்கள் சுத்தப்படுத்துகிறோம் அல்லவா? அப்போ இந்த வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மகத்துவம் இந்த வீட்டை மாற்றி அமைக்க மூன்று தலைமுறை, ஒரு ஜாதகத்தில் மூன்று தலைமுறை ஆயிட்டா மூவேழு இருபத்தி ஒரு தலைமுறை சாபமோ பாவமோ கர்மாவோ நம்மளை விட்டு நிவர்த்தி ஆகி பிறக்கும் குழந்தை அந்த வீட்டில் புண்ணியத்தோடு பிறக்கும். இதுக்காகத்தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதை அழகாக வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ இதை நம்ம கரெக்டாக இனிமேல் ஆதி காலத்தில் உயில் எடுத்து பாருங்கள், உங்கள் பத்திரத்தை எடுத்து பாருங்கள், இது எத்தனாவது தலைமுறை இந்த பத்திரம் இருக்குதுன்னு பார்த்து அந்த பத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அந்த வீட்டை மாற்றி புதுப்பிச்சு மறுபடியும் புதிய தலைமுறையாக உருவாக்குங்க. அப்படி உருவாக்குனா அந்த வீட்டில் எவ்வளோ பெரிய வாஸ்து தோஷம் நிவர்த்தியாகும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற மனக்கவலையெல்லாம் நீங்கும், வாழ்க்கையில் புத்துணர்ச்சியோடு வாழுவீங்க. இதெல்லாம் தான் ஆதி காலத்தில் பாரம்பரியமான பரிகாரங்கள். இதை நீங்கள் செய்துட்டு வாங்க, வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு தகவலை இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்திருக்கேன். இந்த வாழ்கிற வீடு வந்து குடியிருந்த கோவில், அதுக்கு பேரே குடியிருக்கும் கோவில். குடியிருந்த கோவில்னா எது அப்படின்னு கேட்டால் வீட்டவே கோயிலாக மாற்றி கோயில் மாதிரி நம்ம வீட்டில் பூஜை பண்ணினால் வீட்டுக்குள்ளே நிம்மதியும் சந்தோஷம் என்றைக்கும் நிரந்தரமாக இருக்குங்கிறதான் அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. ஒரு ஒரு தடவை தான் நம்ம மனித பிறப்பு, அதுக்குள்ளே இந்த உலகத்தை நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம கடைசியில் வந்து தூங்குற இடம் நம்மளுடைய நாலாம் பாவம் ஜாதகத்தில் வீடு தான். அந்த வீட்டை சரி பண்ணியாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போயிடும். இதை மறக்காமல் தத்ரூபத்தை செய்யுங்க, வாழ்க்கை நல்லதே நடக்கும். இந்த பதிவில் உங்களுக்கு வந்து நாம் நம்மளை வந்து இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் நம்மளை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் வடபழனி, சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே நம்மளோட அலுவலகம் இருக்குது.
அதே போல் திருப்பூரில் பூலுவட்டி சிக்னலில் நம்மளோட அலுவலகம் இருக்குது. அங்கேயும் இங்கே திருப்பூரில் மற்ற தினங்களில் பார்க்குறோம். சனி ஞாயிறு திங்கள் சென்னையில் பார்க்குறோம். அதே போல் அந்த இடத்துல ஆதிகால பரிகார புத்தகம்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரங்கள் உலகத்துக்கு எளிமையான முறையில் எழுதியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் முன்பதிவு செய்து வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே அது வந்து சேரும். இதெல்லாம் கேட்டுக்கொண்டு மக்களுடைய வாழ்க்கையில் இன்னமும் பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சு வாழ்க்கையில் ஒரு சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபம் மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.